वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ।
Essence Astrology two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதம். மாசி மாதம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வழிபாடுகளுக்கு உகந்தமான மாதமா கருதப்படும். இந்த மாதத்துலதான் மங்கள வாழ்வை பெறுவதற்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படும். மேலும் இந்த மாதத்துலதான் புதிய கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகளை பெறுவது, மேலும் புனித நீராடுதல் போன்ற ஆன்மீக காரியங்களை சிறப்பா பண்றதுக்கு உகந்தமான மாதம் தான் மாசி மாதம். இந்த மாசி மாதத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தாய்ப்பாசம் அதிகம் உடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து இந்த தாய்ப்பாசம் மிகுந்தது. தாய்ப்பாசம், தாய்நாடு மேலே பற்று அப்படின்பது உங்களுக்கு எப்போதும் இருக்கும். மேலும் என்னன்னாக்கா எப்படியாச்சும் என்னன்னாக்கா இவங்க நிறைய பார்த்தீங்கன்னா இந்த சொத்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இவங்க வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். நிறைய சொத்து சேர்க்கணும், நிறைய வீடு வண்டி வாங்கணும். ஆனால் எல்லாம் வச்சுருந்தாங்களும் பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் இவங்க பேரில் இருக்காது. அதான் அதில் இருக்க ஒரு பியூட்டி. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து சேர்ப்பது வந்து உங்கள் வாழ்க்கை துணை பேரில் தான் அமையும். அதனால் மிதுன ராசிக்கார சொத்து சேர்க்குறீங்கன்னா உங்களுடைய மனைவி பேரில் இல்லை அந்த மாதிரி சேர்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த சொத்து பல மடங்காக பெருகும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் சார்ந்த விஷயத்தில் நிறைய மாற்றங்களுக்கு நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வந்து தொழிலில் மாறலாமா, வேலையை விடலாமா, இல்லை புதிய வேலைக்கு தேடுவது, இந்த மாதிரியான நிகழ்வுகளில் நிறைய ஈடுபாடு இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா இந்த சூப்பர்வைசரை சொல்லிப்பேன், அவங்களோட மேனேஜரை மேனேஜர் சொல்லிப்பேன், வேணாம் நீ வா, ஏற்கனவே அவர் போயிருப்ப வேற ஒரு கம்பெனிக்கு போயிருப்ப, அந்த கம்பெனிலேருந்து ஒரு ஆஃபரை கொடுப்பார், வா நீங்கள் வந்துரு அப்படின்ற மாதிரியான பழைய கம்பெனியில் விட்டு போ சென்ற மேனேஜர்களோட ஒரு தொடர்பு ஏற்பட்டு வேலை மாற்றம் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை என்பது மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். வேலையில் ஒரு அழுத்தமும் கூட இருக்கும். எல்லாம் ஏன்னா வச்சுக்கலாம், மிதுன ராசிக்காரங்க பார்த்தாவே இந்த காலத்தில் தொழில் வேலை சார்ந்த விஷயத்தில் எப்போதும் ஒரு அழுத்தமாக இருப்பாங்க. பார்த்தோன்னே நிறைய வேலை பளு இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த சொன்ன டைமுக்கு அந்த விஷயங்களை செய்து கொடுக்க முடியாது. ஸோ அதனால் என்னன்னாக்கா அந்த பழைய வேலையை பெண்டிங் பெண்டிங் பெண்டிங்னு அந்த வா விஷயங்கள் வந்து அதிகமாகும். ஏன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை சேர்த்து செய்யணும். உங்களோட நண்பர்கள் பிஸ்னஸ் கோலிக்கு யாராவது இருப்பாங்களே, அவங்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் லீவ் போட்டோன்னா அவங்களுடைய வேலையை நீங்கள் செய்யக்கூடிய தன்மையில் இருக்கு. ஏன்னா கடந்த மாதத்தை காட்டிலும் கடந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது அப்படியே சொல்ல திக்கி திணறிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி இருக்கும். கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் வந்து ஏதோ ஒரு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் கிடைக்கும். ஏதோ ஒரு உயர் அதிகாரியோட சப்போர்ட் இருக்கும், உங்கள் மேனேஜரோட சப்போர்ட் இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா இது அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்கும், இல்லை கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு சப்போர்ட். ஏன்னா கடந்த மாதம் அது எல்லாமே தொழிலில் வந்து கிடைக்காம நிறைய தடை தாமதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போ அதுக்காக என்னென்னாக்கா ஒரு சின்ன ஒரு விரயம் செய்யும் போது, சின்ன ஒரு விஷயங்களை செலவு செய்யும் போது இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சி இந்த மாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புதத்தை நிகழ்த்த தயாராக இருக்காது. மேலும் என்னென்னாக்கா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட பொருளை இந்த மாதிரி கட்டணும்னு ஒரு ஐடியா பண்ணியிருப்பாங்கன்னா அதுக்காக எடுத்த முயற்சி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தடை இருக்கும். ஒரு வீட்டுக்காக ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தா கூட அந்த லோன் வந்து கிடைக்காம போயிருக்கும். சில பேருக்கு வந்து அந்த லோன் இந்த மாதம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த தடைப்பட்ட விஷயங்கள் மாறி இப்போ அந்த தடைப்பட்ட அந்த வீடு சார்ந்த விஷயத்தில் இல்லை வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட அந்த தடைகள் நீக்கி இந்த காலகட்டத்தில் அந்த பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் லோன் டாப் அப் பண்ணுவாங்க. சின்ன லோனை பெருசாக்குவாங்க. இல்லை ஏதாவது ஒரு ஏற்கனவே ஒரு ஹவுசிங் லோன் இருந்திருக்கும், அந்த லோனை இப்போ டாப் அப் பண்ணுவதற்கு வாய்ப்பு இல்லை, பர்சனல் லோனை டாப் அப் பண்ணுவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கடன் சுமை என்பது கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கடன் தேவையா தேவை இல்லையா என்பதை தீர்மானிப்பது நீங்கள் தான். ஸோ அதனால் கிரகத்து மேலே பழிப்பட கிரகங்கள் உங்களுக்கு தேவையான வழிவகைகளை அமைத்து கொடுக்கும். அது செய்கிறதா வேணாவா என்பது அவரவருடைய சுய விருப்பத்தை பொறுத்தது. அதனால் கடன் தேவையா தேவை இல்லையா என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய மகிழ்ச்சியான விஷயங்களை அதிகரிச்சுக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாமே நீங்கள் எதையுமே தீர்மானிக்கவே முடியாது. உங்கள் கூட இருக்கவங்க தான் எல்லாம் தீர்மானிப்பாங்க. குறிப்பாக என்னென்னாக்கா உங்களோட விஷயத்தை தீர்மானிப்பது உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கும், இல்லை நண்பர்கள், சூழ்நிலைகள்லாம் தீர்மானிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிற நிறைய அரசியல்வாதிகளின் தொடர்பு அதிகரிக்கும். ஸோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இல்லைப்பா இதை இப்படி பண்ணு, அந்த அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க. மற்றவங்களோட கைடன்ஸில் தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு போகும். அதனால் உங்களுடைய சுய விருப்ப கருத்துக்களை உங்களால் பெரு பெருசாக எக்ஸிக்யூட் பண்ணுவதில் ஒரு தடை தாமதங்கள் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் சில பேருக்கு சில விரக்தி வரும். என்னடா இதை நாம நாம வீடு கட்டணும்னு நினச்சா போகிறோம் வரவங்களாம் ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு போகிறோம், நாம் இந்த வண்டி வாங்கலாம்னு நினச்சா அவங்க அந்த வண்டி வாங்க சொல்லலாம். இந்த மாதிரியான ராசிக்காரர்களுக்கு வந்து குழப்பம் வந்து கூட பிறந்த ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா குழம்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயத்துக்கு சரியான நபரிடம் கருத்துக்களை கேட்டு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக இருக்குது. ஆனாலும் என்னென்னாக்கா உணவு சார்ந்த விஷயத்தில், வருமானம் சார்ந்த விஷயத்தில் சிறிய ஒரு பற்றாக்குறை என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ எதிர்பார்த்த அந்த வருமானம் என்பது கொஞ்சம் தள்ளி போகலாம். ஸோ சாப்பாடு விஷயத்தில் சாப்பாடு போட்டு தயாராக வச்சுருப்பாங்க. அந்த டைமில் தான் ஏதாவது ஒரு ஃபோன் கால் வரும், டக்குன்னு ஏஞ்சி போயிடுவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு அந்த குறித்த நேரத்தில் சாப்பிட முடியாது. ஸோ இதனால் வரக்கூடிய சிறு சிறு உபாதைகள், மன அழுத்தங்கள் என்பது இருக்கும். ஸோ அதை நீங்கள் தான் தவிர்த்துக்கணும். மேலும் தொழிலில் பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்கள், பழைய அக்ரிமெண்ட்டை போடுவது, பழைய அந்த அக்ரிமெண்ட் ரெனியூவல் இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு சிறிய அழுத்தத்துக்கு அப்புறமா அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும். ஏன்னா சூழல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சில பேருக்கு என்னென்னாக்கா ஒரு சாதாரண ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருப்பாங்க, உடனே அது வந்து அறுவை சிகிச்சை வரையும் கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறி மருத்துவத்தின் மூலியமாக சரி பண்ணலாம். இல்லை இது சாதாரண ஒரு சின்ன பெரிய ஆப்ரேஷன் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன ஆப்ரேஷனாக மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் செய்யும் போது சர்ஜரி கிஜரி அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கன்சல்டேஷனை நீங்கள் பார்த்துட்டு வேறு ரெண்டு மூணு டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணவங்க எல்லாமே குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் குழந்தைக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையும். மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். மனம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஏன்னா உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே அடுத்தவங்க டேக் ஓவர் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு மைண்டு ரிலாக்ஸான விஷயம் இருக்குது. ஸோ அதனால் இந்த காலம் நிறைய ஆன்மீக பாத யாத்திரைன்னு சொல்லி ஆன்மீக யாத்திரைன்னு சொல்லி நிறைய பேர் சிவாலயங்களுக்கு வழிபாடு சொல்லி மகாலட்சுமி வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ அதற்கெல்லாம் மிதுன ராசிகள் நிறைய கும்பம் வைத்து நிறைய அம்மன் கோயிலுக்கு செல்லு, கும்பம் வைத்து காவல் தெய்வ வழிபாடு இந்த காலத்தில் நிறைய பேர் செய்வாங்க. நிறைய பேர் இந்த காலத்தில் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, மேலும் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா கௌரவ பதவிகள் கிடைப்பதற்கு அரசியல்வாதிகளோடு சேர்ந்து கௌரவ பதவிகள் கிடைப்பதற்கான முயற்சி எல்லாம் ஈடுபடுவாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ மைண்டை நீங்கள் ரிலாக்ஸாக ஸ்டடியாக வச்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கை எப்போதும் ஹாப்பியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Essence Astrology two K சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி, வணக்கம்.